வெள்ளிக்கிழமை அம்மன் தரிசனம். புள்ளிருக்குவேளூர் அருள்மிகு தையல்நாயகி. சிவபெருமான் வைத்தியநாதராக வீற்றிருந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளையும் தீர்க்க திருவுள்ளம் கொண்டு வினை தீர்க்கும் தலம்தான் புள்ளிருக்குவேளூர் எனும் வைத்தீஸ்வரன் கோவில். இறைவியும் தையல் நாயகி என்ற திருநாமத்துடன் கையில் தைல பாத்திரமும் வில்வ மரத்தடி மண்ணும் ஏந்தி காட்சியளிக்கிறார். தெற்கு திசை நோக்கி நின்று தையல் நாயகி அம்பிகை திருவருள் வழங்கும் ஆலயம். அம்பாள் சந்நிதிக்கு எதிரே சித்தாமிர்த தீர்த்தம் எனும் திருக்குளம் சிறப்பு பெற்றதாக திகழ்கிறது. நோய் நீங்க இத்திருத்தலம் வரும் பக்தர்களுக்கு விபூதியும் திருச்சாந்துருண்டையும் வழங்கப்படுகிறது. இதனை அம்பிகை திருவடியில் வைத்து மந்திரம் சொல்லி உருயேற்றி நோய் பாதிப்புள்ள பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். இது பல நோய்களுக்கு அருமருந்தாக உள்ளதாக பக்தர்கள் வியக்கிறார்கள். தையல் நாயகி அம்மன் சர்வரோக நிவாரணியாக உள்ளார். திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி.